வணக்கம், welcome to kals cuisine. Idli, dosa, Chapathi, appam, சாதத்துக்கெல்லாம் ஆப்டாக இருக்கிற vendakka mappas Kerala style வெண்டைக்காய் தேங்காய் பால் கறி எப்படி பண்ணலாங்கிறத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இது நல்ல டேஸ்டியாகவும் இருக்குது. ஸோ இது ஃபஸ்ட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சு அது சூடான அப்புறமா தேங்காய் எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறோம். அதில் வெண்டைக்காய் ஒரு 300 கிராம் நல்லா வாஷ் பண்ணி தொடச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துடலாம். இது வதங்கிறதுக்கு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வதக்கி கொடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியான போகிறோம். ஸோ இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இதே கடாயில் தேங்காய் எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் சேர்க்கலாம். பூண்டு 6-7 பல் அதை பொடியாக கட் பண்ணி அதை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு இது கூட இஞ்சி ஒரு சின்ன துண்டு அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு 3, கொஞ்சமாக கருவேப்பிலை இதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வெங்காயம் 1 இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் வெங்காயம் வதங்கிறதுக்கு இதை ஒரு 3 நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி ஒன்றே ஒன்று அதை கட் பண்ணி சேர்த்துட்டு தக்காளி வதங்குற வரைக்கும் வதக்கி கொடுத்துடலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம். இப்போது இதுக்கான மசாலா சேர்க்கலாம். மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன், தனியா பொடி 1 டேபிள் ஸ்பூன், மிளகாய் பொடி 1/2 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன். ஸோ இப்போ இந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் ஆன அப்புறம் இந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த வெண்டைக்காய் உடையாமல் நல்லா ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வெண்டைக்காயில் மசாலா கோட்டார வரைக்கும் வதக்கி கொடுக்கலாம். இப்போ நல்லா வதங்கியாச்சு. இப்போ 2 தேங்காய் பால் அது வந்து 1.5 கப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதை வந்து கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இது நல்லா கொதிச்சா போதும். இப்போ நல்லா கொதிச்சாச்சு. ஸோ இந்த டைமில் ஃபஸ்ட்டு தேங்காய் பால் 1/2 கப்பு அதை சேர்த்துட்டு அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா அதுக்கு மேலே கொதிச்சா தேங்காய் பால் திரிஞ்சிடும். ஸோ அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ இதுக்கு ஒரு தடுக்கா போட போகிறோம். ஒரு பேன் அடுப்பில் வச்சு தேங்காய் எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து அது சூடான அப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு 5லேருந்து 6 அதை கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை இதை வந்து இந்த வெங்காயம் வந்து கோல்டன் கலர் ஆற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி கொடுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது கோல்டன் கலர் ஆகிட்டு அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து இந்த கிரேவியில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு உடனே கலக்க வேண்டாம், மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 2-3 மினிட்ஸ் அப்படியே வச்சுட்டு இது அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ நம்மளோட yummy and tasty vendakka mappas, வெண்டைக்காய் தேங்காய் பால் கறி ரெடி ஆகிடுது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை எழுதுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்ஜாய். Thank you.